ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்க்க வந்த எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கரெக்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரிங்களா? நம்ம நேரடியாக விஷயத்துக்கு போவோம். ஒரு முப்பது ஏக்கருங்க. முப்பது ஏக்கர் பார்த்திங்கன்னா ரிவர் ஒட்டி இருக்குது. ஏக்கர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து எல்லாமே பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி எதுக்குடா போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இடத்துல வாங்கி ஏலம் போட்டால் பயங்கரமான காப்பில் வரும் அப்படின்னு இடத்துக்காரவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நம்ம இந்த வீடியோவை எடுத்து இந்த ஏலத்தை போட்டிருந்தோம். சரிங்களா? ஏலம் எப்படி வளர்க்குறது, எப்படி பராமரிக்கிறது எல்லாமே சொல்லி கொடுத்துருந்தாங்க. நிறையா விஷயங்களை கற்றுக்கிட்டோம். இந்த மாதிரி வாங்கி கரெக்டாக ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் நம்ம போட்ட காசை சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. இது முதல்ல எந்த வில்லேஜ்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கேசிப்பட்டி அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் தான் இது. குப்மால்பட்டி, அடுத்தது கேசிப்பட்டி, அடுத்தது ஆடலூர், அதுக்கு மேலே போனால் பன்றிமலை. சரிங்களா? இந்த மாதிரி ஏரியாவில் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேரளாக்காரவங்க இடம் வாங்கி இல்லை லீஸுக்கு எடுத்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஏலம் பயங்கரமாக போட்டு டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. இது காய வைக்கிறதுக்கு ட்ரையரு அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதை அடுத்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயானதுக்கப்புறம் எடுத்து போடுவோம். சரிங்களா? இந்த ஏலம் போ ஏலம் வளர்க்குறதுக்கு அப்படின்னு விவசாயம் பார்த்தீங்கன்னாக்கா அருமையான இடமா தான் இவங்க வந்து சூஸ் பண்ணி சூப்பராக வள வளர்த்துட்ருக்காங்க. நல்ல ஒரு ஈல்டுங்க. அதாவது மூணு வருஷம் நம்ம போட்ட காசை சம்பாதிச்சுட்டு போயிடலாம். சரிங்களா? இன்றைக்கி அதாவது இன்றைக்கி நார்மலான ரேட்டு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிலோ போயிட்டுருக்கு ஏலம். இந்த ஏலத்தை வந்து பராமரித்தோம்னா ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு இதை ஈல்டு கொண்டாந்துட்டோம் அப்படின்னா அடுத்து நாலு அஞ்சு வருஷத்துக்கு நம்மளை வந்து ராஜா மாதிரி இதில் வந்து விவசாயம் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கலாம். சரிங்களா? அதை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன முழுமையாக சொல்ல போகிறோன்னா, இந்த மாதிரி காடை வாங்கி தான் அவங்க டெவலப் பண்ணி அதில் ஏலம் போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இந்த கேசிப்பட்டி, ஆடலூர், இந்த குப்மால்பட்டி இந்த ஏரியாவெலாம் பார்த்திங்கன்னா பயங்கரமான டெவலப்மெண்ட்டுங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஏலமாக தான் இருக்காங்க. சரிங்களா? சரிங்க, நம்ம நேரடியாக விஷயத்துக்கு போவோம். இது ஏலம் போடுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுது. கிட்டத்தட்ட ஒரு நூறு ஏக்கர் வரைக்கும் எடுக்கலாம் அதில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏக்கர் வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரோடு அதாவது ஜீப்பு ரோடும் போகும், நம்ம நார்மல் காரும் போகும். சரிங்களா? இதில் வந்து ஏக்கர் பார்த்திங்கன்னா அவங்க வந்து முப்பது லட்ச ரூபா சொல்லியிருக்கிறாங்க. நெகோசியல் தான், நேரில் வாங்க. இடம் பிடிக்குது அப்படின்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடமெல்லாம் கிடைக்காது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு டெவலப் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. இது ஒரு பெரிய எஸ்டேட்டுங்க. இந்த மாதிரி டெவலப் பண்ணுறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக செலவாகும். அவங்க டெவலப் பண்ணியிருக்காங்க. உள்ள மரங்கள், அது இல்லாமல் காஃபி, பெப்பரு. இங்கே வந்து மேக்ஸிமம் அவக்கோடா அதிகமாக பார்க்க முடியாது. எங்கேயாவது ஒரு தோட்டத்தில் தான் அவக்கோடா இருக்கும். பிளான்டிங் பண்ணால் நல்லா வரும். சரிங்களா? இந்த அவக்கோடா வந்து பிளான்டிங்கில் வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஒரு சேனல் இருக்குது, Jill Jill thendral YouTube channel இருக்குதுன்னு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம எங்கேயாவது டவர் இல்லாத இடத்துல நான் உங்களுக்கு மாட்டிக்கிட்டேன் அப்படின்னாக்கா, நான் ஒரு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இது கீழே உள்ள நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான். கண்டிப்பாக அதில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் எனக்கு டவர் கிடைக்கல அப்படின்னாக்கா இந்த கீழே உள்ள நம்பருக்கு ஹாய்னு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் பேசியே ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிருங்க. சரிங்களா? எனக்கு ரீச் ஆனதுமே எனக்கு வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு உடனே கால் பண்ணி பேசிடுவேன். ஓகேங்களா? அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஏலத்தோட்டம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் நான் முழுமையாக போடுறேன். உள்ள ஏலம் எப்படி வளர்க்குறாங்க, எப்படி என்ன அதில் என்ன ஈல்டு, எவ்வளோ வருமானம் வருஷத்துக்கு வருது அப்படிங்கிறது எல்லாமே நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? குறைஞ்சது ஒரு ஆயிரம் ஆயிரம் கன்று வச்சிங்க அப்படின்னாக்கா குறைஞ்சது உங்களுக்கு ஒரு டன், ஒன்றே கால் டன் அந்த மாதிரி வந்து ஏலம் வருது. சரிங்களா? அதிகபட்சம் எட்நூறு கிலோ. எட்நூறு கிலோ வச்சிங்கனாலே உங்களுக்கு என்னாச்சுன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிலோ, ரெண்டாயிரத்தி நானூறுரூவா அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. அங்கேயே தோட்டத்துலேயே வந்து எடுத்துக்குவாங்க. பச்சையாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக போகும். இதே காய வச்சு கொடுத்தீங்கன்னா ரேட் அதிகமாக போகும். சரிங்களா? இந்த வில்லேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடமெல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன சொல்லுவேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எங்கேயும் போயிட்டு காசை கொடுத்து ஏமாந்துடாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னு கேட்டால் இப்போ இருக்க சுச்சுவேஷன்லாம் அந்த மாதிரி தான் நிறையா போயிட்டுருக்கு, உங்களுக்கே தெரியும். வாங்க, நல்ல இடமா பார்ப்போம். ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசுவோம். ஓனரே உங்கள்கிட்ட பேசுவார். ரீசெண்டாக என்ன அங்கே ரேட்டு விற்கிதோ அந்த ரேட்டு உங்கள்கிட்ட சொல்லிடுவார். சரிங்களா? என்கிட்ட சொன்னது முப்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நெகோசியல் தான் சொல்லியிருக்காரு. நேரில் வரட்டும், இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நே சிட்டிங் கொடுக்க சிட்டிங் கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து டைரெக்டாக அவங்களே என்ன ரேட்டு என்ன ஃபைனல் பண்ணுவோம் அப்படின்னு அவங்களுக்கே சொல்லிடுவாங்க. சரிங்களா? நம்ம நிறைய வாங்கி கொடுத்துட்ருக்கோம், எல்லாத்துக்கும் நல்லாவே தெரிஞ்சிட்ருக்கு. சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு எனக்கு இப்போ அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா, அப்போ அப்பாயின்மெண்ட்லாம் கிடைக்குமான்னு கேட்டாங்க. எப்போவும் ஃப்ரீயாக தான் இருப்பேன், வாங்க. வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணி சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.